IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் விளையாடும் பொழுது மட்டும் ஒரு தினுசான சர்ச்சை கிளம்பும். நடுவரை வாங்கிவிட்டார்கள், இதனால தான் மும்பை இந்த போட்டியில வென்றது அப்படின்னு பலருமே விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா IPL 18வது சீசன்ல மட்டும் இன்னமுமே இந்த விமர்சனம் எழாமல் இருந்த நிலையில தற்போது நடுவர் செய்த செயலை வைத்து ரசிகர்கள் மீண்டுமுமே விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. IPL 18வது சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் பவுலர் விக்னேஷ் புத்தூர் ஒரு போட்டிக்கு முன்னாடி பந்து வீசிய பொழுது சைட் கிரீஸை மிதித்து பந்து வீசுவார். அப்போது மூன்றாவது நடுவர் இதற்கு நோபால் கொடுக்கவில்லை. அவருடைய கால் சைட் கிரீஸ்ல பட்டது தெளிவாக தெரிந்தது. ஆனா மூன்றாவது நடுவர் அமைதியாக இருந்திருக்காரு. இந்த நிலையில கடந்த போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக ரிக்கல்டன் ஃபீல்டரிடம் கேட்ச் ஆகி நடைய கட்டிய பிறகு நடுவர் அவரை பவுண்டரி லைன்ல அருகே தடுத்து நிறுத்திருப்பாரு. மூன்றாவது நடுவர் அந்த கேட்சை சோதித்து பார்த்த பொழுது கீப்பர் தன்னுடைய கிளவுஸை ஸ்டம்பிற்கு முன் வரை நீட்டியிருப்பார். இதனால அந்த பந்து நோபால் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த கேட்சை கீப்பர் பிடித்திருந்தால் கூட நோபால் கொடுத்திருக்கலாம். இதனை ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தி உள்பட பலருமே கடுமையாக விமர்சிச்சிட்டு இருக்காங்க. மேலும் நடுவர்கள் மும்பை இந்தியன்ஸுக்கு சாதகமாக செயல்படுவதாக சொல்லி கொம்பன் களமிறங்கிட்டா மாமா அப்படின்னு ரசிகர்கள் கலாய்ச்சிட்டும் இருக்காங்க. சோ மும்பை இந்தியன்ஸிற்கு அடுத்த போட்டி பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடன் தான். அப்போது என்னென்ன சர்ச்சைகள் எல்லாம் கிளம்ப போதோ அப்படின்னு சென்னை ரசிகர்களுமே தற்போது மீம் போட்டு கலாய்த்துட்டும் இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.